மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம் கண்ணா. நாம இன்னைக்கு 10ஆம் வகுப்பு கணக்கு பாடத்துல உறவுகளும் சார்புகளுங்கிற பாடத்தலைப்புல எடுத்துக்காட்டு 1.9 கணக்குக்கான விடையத்தான் பார்க்க போறோம். F of x சமம் 2x minus x square என கொடுக்கப்பட்டுள்ளது எனில் f of 1, f of x plus 1, f of x plus f of 1 ஆகியவற்றை காண்க அப்படின்னு இருக்காங்க. நமக்கு முதல்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா f of x கொடுத்துருக்காங்க. அதை எடுத்து எழுதிட்டோம். அது என்ன அப்படின்னா 2x minus x square. முதல் கேள்வி என்னன்னா f of 1 கண்டுபிடின்னு இருக்காங்க. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா எக்ஸுக்கு பதிலாக 1ன்னு இந்த சார்புல பிரதியிட்டு நமக்கு இந்த f of 1 கண்டுபிடி அப்படின்னு அர்த்தம். அதாவது f of 1 அப்படின்னா எக்ஸுக்கு பதிலாக இந்த சார்புல 1ன்னு பிரதியிட்டு இந்த f of 1உடைய மதிப்பை கண்டுபிடி அப்படின்னு அர்த்தம். அப்போ பாருங்க, இந்த 2 எக்ஸுக்கு பதிலாக 1ன்னு போடணும். இப்படியே போட்டோம்னா 21ன்னு ஆயிடும். பெருக்கல் 1ங்கிறத குறிப்பிடுவதற்காக இதுக்கு அடைப்பு குறி போட்டுக்கிறோம், இல்லை பெருக்கல் குறி போட்டுக்கலாம். மைனஸ் எக்ஸுக்கு பதில் 1ன்னு போட்டோம். இந்த எக்ஸுக்கு ஸ்கொயர் இருக்கனால அந்த ஸ்கொயரும் நம்ம இதுக்கு போடுறோம். இப்போ 2 1 2ன்னு ஆயிடுது. மைனஸ் 1 ஸ்கொயர் 1. அப்போ இதனுடைய மதிப்பு 2ல் 1 போச்சுன்னா 1. அப்போ f of 1 நாம் 1 அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டோம். சரிங்களா? அடுத்தது என்ன, f of x plus 1 கண்டுபிடிக்கணும் அப்படின்னா எக்ஸுங்கிறதுக்கு பதிலாக, அதாவது இந்த f of x அப்படிங்கிற இந்த சார்புல எக்ஸ் அப்படிங்கிறதுக்கு பதிலாக x plus 1 அப்படின்னு போடணும். அப்போ இந்த இடத்துல 2 போட்டோம். இந்த எக்ஸுக்கு பதிலாக x plus 1ன்னு ஒரு ஈருறுப்பு கோவை போடுறோம். அதுக்காக இந்த பிராக்கெட் போடுறோம். ஏன்னா இந்த 2 உள்ள இருக்கிற இந்த ரெண்டுக்கும் சொந்தம் அப்படின்னு காட்டணுங்கிறதுக்காக நம்ம இந்த அடைப்புக்குறி போடுறோம். ஏன்னா இங்க வெறும் எக்ஸ் அப்படின்னு இருக்கிறனால நம்ம அடைப்புக்குறி போட தேவையில்லை. ஆனால் இந்த எக்ஸுக்கு பதில் x plus 1 அப்படின்னு போடும்போது இரண்டு உறுப்புகள் இருக்கு. இந்த இரண்டு உறுப்புக்கும் இந்த ரெண்டு சொந்தம்ங்கிறனால நம்ம போடுறோம். மைனஸ் அதே போல எக்ஸுக்கு பதில் என்னன்னு போடணும், x plus 1ன்னு போடணும். இதுவும் ஈருறுப்பு, அதனால இந்த ஸ்கொயர் போடுறதுக்கு முன்னாடி இந்த அடைப்புக்குறி போட்டு நம்ம ஸ்கொயர் போடணும். இப்போ இது என்ன ஆச்சு அப்படின்னா இந்த ரெண்டு கூட இதை பெருக்கணும். பாருங்க, 2x 2 பெருக்கல் எக்ஸ் 2x அப்படின்னு ஆயிடுச்சு. அப்புறம் 2 பெருக்கல் 1 2ன்னு ஆகும். பாருங்க, 2 பெருக்கல் ப்ளஸ் 1 அப்போ ப்ளஸ் 2ன்னு கிடைக்கும். இங்கே மைனஸ் ஆஃப் இது a plus b whole square ஃபார்மில் நம்ம இதை விரிவுபடுத்தணும். அப்போ என்ன ஆகும்னா a square plus 2ab plus b square அப்படின்னு இதனுடைய விரிவாக்கம் வரும். நம்ம இப்படி விரிவு பண்ணி எழுதிட்டோம். இப்போ இது 2x plus 2ன்னு ஆயிடுச்சு. இந்த மைனஸ் இந்த அடைப்பு குறிக்கு முன்னால் இருக்கும்போது இந்த மைனஸ் குறி இது எல்லாத்துக்கும் சொந்தம். அதனால் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் அப்புறம் மைனஸ் 2x அப்புறம் மைனஸ் 1ன்னு இந்த மைனஸால் இதுக்குள்ளார பெருக்கி குறிகளை மாற்றிக்கிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்க, ஒத்த உறுப்புகள் கண்டுபிடிங்க. இது ப்ளஸ் 2x, இது மைனஸ் 2x, இதுக்கு இது போயிடும், அதனால அடிச்சிட்டோம். 2ல் 1 போச்சுன்னா 1. அப்போது பாருங்க, 2ல் 1 போச்சுன்னா 1.
மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் அப்படின்னு இது மட்டும்தான் இதில் பாக்கி இருக்கு. அதனால எஃப் ஆஃப் எக்ஸ் பிளஸ் 1உடைய மதிப்பு 1 மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் அப்படின்னு கிடைச்சிருச்சு. அடுத்தது மூணாவது கேள்வி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா f of x plus f of 1 கண்டுபிடி அப்படின்னு இருக்காங்க. அதனால f of x plus f of 1 அப்படின்னு எழுதிட்டோம். எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிறது அவங்க கொடுத்துருக்கிற கேள்வியை தான் பாருங்க, இதுதான் எஃப் ஆஃப் எக்ஸ். இது அப்படியே எழுதிக்கலாம். என்னன்னு 2x minus X square அப்படின்னு எழுதிட்டோம். பாருங்க, எஃப் ஆஃப் 1 நம்ம என்னன்னு கண்டுபிடிச்சிருக்கோம் பாருங்க, 1ன்னு கண்டுபிடிச்சிருக்கோமா? அப்ப இது கூட 1 கூட்டிக்கணும் அப்படின்னு அர்த்தம். நம்ம இந்த மாதிரி கூட்டி எழுதிட்டோம். அதாவது எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிறது இந்த 2x minus X square அதை முதல்ல எழுதிட்டோம். அதுக்கப்புறம் கூட்டல் குறி போட்டுட்டோம். எஃப் ஆஃப் 1உடைய மதிப்பு இங்கே 1ன்னு தெரிஞ்சிருச்சு, அந்த 1 போட்டுட்டோம். இப்போ எப்பொழுதுமே முதல்ல எக்ஸ் ஸ்கொயர் முன்னாடி இருக்கணும், அப்புறம் எக்ஸ் இருக்கணும், அப்புறம் மாறிலி உறுப்பு இருக்கணும். அதனால இதை குறியோடு முன்னால் கொண்டு வரோம். மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 2x plus 1 அப்படின்னு இந்த f of x plus f of 1உடைய மதிப்பு நமக்கு கிடைச்சிருச்சு. ஒரு விஷயம் இந்த இதில் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா பாருங்க, இதனுடைய மதிப்பும் இதனுடைய மதிப்பும் சமமா இருக்கா அப்படின்னு பார்க்குறோம். எஃப் ஆஃப் எக்ஸ் பிளஸ் 1 நமக்கு 1 மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர்னு கிடைச்சிருக்கு. அதுவே f of x plus f of 1 minus x square plus 2x plus 1ன்னு வேறு வேறாக கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத நினைவில் வச்சுக்கணும். ஸோ இவ்வளவுதாங்க. Thank you children.